Welcome to Trouble Free Online Service. Trouble Free Online சர்வீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோவில் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அண்ட் பேங்குக்கான எக்ஸாமினேஷன்ஸ் அண்ட் இன்டர்வியூலாம் நடந்து செலெக்ஷன் லிஸ்ட்டெலாம் விட்டாங்க. ஸோ யார் யார் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டு வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தமாக எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து தகுதியானவர்கள் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்திருக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து முத முதல்ல வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த டிஆர்பி டிசிசிபி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு வந்து விரைவில் வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து படிக்க தயாராகிக்கோங்க. ஸோ டெஸ்ட் பேட்சில் பா பாஸ் ஆகி அப்பாயின்மெண்ட்டுக்கு தகுதியானவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மட்டும் தான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஓல்டு ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும், நியூ ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா டூ தௌசண்டும். ஸோ இதை பற்றி டெஸ்ட்டு Test Batch Details பற்றி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. செலக்ட் ஆன எல்லாரோடைய லிஸ்ட்டு அண்ட் வந்து டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரேவதி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்திலும், ஆனந்தி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், சவுந்தரராஜன் ராணிப்பேட், மதியழகன் நீலகிரி, லக்ஷ்மி திருவள்ளூர், சத்யவாணி செங்கல்பட்டு, சுபாஷினி கடலூர், விஜயபாரதி அரியலூர், அனிதா பிரியா திருச்சி, சௌமியா திருவண்ணாமலை, காவியா செங்கல்பட்டு, ஜீவா சேலம், பிரியங்கா ராணிப்பேட்டை, பூபதி விஷ்ணுவர்தன் தஞ்சாவூர், வீரராகவன் தஞ்சாவூர், ஜசாந்தனி செங்கல்பட்டு, திவாகர் தருமபுரி, ஸ்ரீராம் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்திலும், பாரதி மதுரை, கவிதா கோயம்புத்தூர், சுப்புராஜ் விருதுநகர், ராதிகா தேவி விருதுநகர், பால்பாஸ்கர் திருநெல்வேலி, ஸ்ரீதேவி திருப்பூர்லையும், சந்தோஷ் நீலகிரி, ரவிச்சந்திரன் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும், முத்தமிழ் பாண்டியன் தூத்துக்குடி மாவட்டத்திலும், ராஜன் கோயம்புத்தூர், கோமதி நீலகிரிஸ், தீபா திருநெல்வேலி மாவட்டத்திலும், இலக்கியா தூத்துக்குடி, துர்காதேவி நாகப்பட்டினத்திலும், சுதா கோயம்புத்தூர், நிசானா பானு கோயம்புத்தூர், சத்யபிரியா திருப்பூர், முகேஷ் திருப்பூர், சங்கீதா கோயம்புத்தூர், நவீன்குமார் கோயம்புத்தூர், கீர்த்தனா கோயம்புத்தூர், லாவண்யா கரூர், கோகிலா தேவி கோயம்புத்தூர், ஸ்ரீதேவி ஈரோடு, சௌமியா மீனாட்சி திண்டுக்கல் மாவட்டத்திலும், மாலதி தேனி, ஐயப்பன் கடலூர், கிரிஜா தேவி சென்னை, யுவஸ்ரீ சென்னை, இலக்கியா புதுக்கோட்டை மாவட்டத்திலும், சுரேந்தர் திருவண்ணாமலை மாவட்டத்திலும், சகிரா ராணிப்பேட், வினோத் ராணிப்பேட், வின்சி கிறிஸ்டி ராணி திண்டுக்கல் மாவட்டத்திலும், தீனதயாளன் அரியலூர் மாவட்டத்திலும், திவ்யா கள்ளக்குறிச்சி, வரதராஜன் திருச்சி மாவட்டத்திலும், தனிஷ் ஆனந்த் தருமபுரி மாவட்டத்திலும், தென்றல் ஜெனிஃபர் புதுக்கோட்டை மாவட்டத்திலும், பர்வீன் பானு திருவள்ளூர் மாவட்டத்திலும், அனிதா பிரியா திருச்சி, பத்மாவதி வேலூர், மாலதி தேனி, ரேவதி வேலூர், சௌமியா மீனாட்சி திண்டுக்கல் மாவட்டத்திலும், பூமிநாதன் மதுரை, அன்பரசன் ராமநாதபுரம், ஹஜிரா பர்வின் ஈரோடு, உலகநாதன் தூத்துக்குடி, ரஞ்சித்குமார் ராமநாதபுரம் மாவட்டத்திலும், பிரியா நீலகிரி மாவட்டத்திலும், அமலரசி திருவள்ளூர் மாவட்டத்திலையும் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான தகுதிகளை பெற்றிருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து ஒன் வீக்குள்ளே உங்கள் கைக்கு வந்து வந்துடும். ஸோ வந்தவொடனே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அர்பன் பேங்க் போட்டிருக்காங்களா, இல்லை வந்து எம்ப்ளாய்மெண்ட் சொசைட்டி போட்டிருக்காங்களா, பிரைமரி அக்ரிகல்ச்சர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியா என்னென்னு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டர்லேயே வந்துடும். வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் கொடுக்குற வேண்டுகோள் என்னென்னா, அப்பாயின்மெண்ட் லெட்ரு வந்த உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னென்னா பின்னாடி ப்ரொமோஷன்ஸ் அப்படின்னு வரும்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ அர்பன் பேங்க்கில் போகிறீங்கன்னா அசிஸ்டன்ட்லேருந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக போகிறீங்கன்னா சீனியாரிட்டி லிஸ்ட்டு விடுவாங்க. சீனியாரிட்டி லிஸ்ட் விடும்போது யார் வந்து சீனியாரிட்டி முன்னாடி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் சீனியாரிட்டி லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சீக்கிரம் ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா பின்னாடி அசிஸ்டன்ட் மேனேஜராக ப்ரொமோட் ஆகும்போது ஒரே ஏஜில் ஒரே இதில் இருக்கீங்க அப்படின்னா முன்னாடி யார் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பாயின்மெண்ட் லெட்ரு வந்த அடுத்த நாளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப வாழ்த்துக்கள். இன்னும் மென்மேலே டிசிசிபி எக்ஸாம் அண்ட் எஸ்ஆர்பி எல்லாத்தையும் வந்து எழுதி பாஸ் பண்ண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. அது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். டிசிசிபியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய விரைவில் வந்துடும். இன்னும் அக்யூரேட்டான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் கிடைக்கல. கிடைச்ச உடனே அடுத்த வீடியோவில் வந்து நம்ம போட்டுருவோம். ஸோ மார்க் அதிகமாக எடுத்தும் கிடைக்கல, அதுக்கு ஏதாவது வந்து மேல்முறையீடு செய்ய முடியுமா, எப்படி அப்பீல் பண்ணுறது, ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, ஆர்டிஐ போட முடியுமா, அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கிடைக்காம இருக்கிறதுக்கான ரீசன்ஸையும் வந்து பார்த்துருவோம். ஏன்னா சில டிஸ்ட்ரிக்டில் கட் ஆஃப்ன்றது மாறி இருக்கும். பிஎஸ் டீம் இருக்கும்போது இன்னும் எளிதாக கிடைச்சிருக்கும். ஸோ எனிவே எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.